1.50 கோடியில் கட்டப்பட்ட புதிய மின் மயானம் வீணானது. மின் மயானம் திறந்த கையோடு மூடு விழா. உடலை எரியூட்டும் போது கதவு மூடாததால் உறவினர்கள் அதிர்ச்சி. சாம்பல் வாங்க நாள் கணக்கில் அலைய வேண்டும். மயான ஊழியர் கொடுக்கும் சாம்பல் சம்பந்தப்பட்டவருடையதுதானா என தெரியாது. பெயர்தான் மின்மயானம். கரும்புகையால் மக்களுக்கு மூச்சு திணறல். Madurai மாவட்டம் Vadipatti பேரூராட்சியில் 18 வார்டுகள் உள்ளன. இங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வசித்து வருகின்றனர். போதிய மயான வசதி இல்லாததால் மக்கள் இறுதிச் சடங்கு செய்வது மற்றும் உடலை எரியூட்ட சிக்கல் ஏற்பட்டது. இதை கருத்தில் கொண்டு அரசு தரப்பில் Vadipatti நீரேத்தான் பகுதியில் 1,49,00,000 ரூபாய் மதிப்பில் நவீன மின் மயானம் 2023 அமைக்கப்பட்டது. எனினும் உள்ளாட்சி நிர்வாகம் அனுமதி தராததால் 2 ஆண்டுகளாக பூட்டியே கிடந்தது. சில மாதங்களுக்கு முன் அனுமதி கிடைத்தது. தொடர்ந்து மயானத்தை நிர்வகிக்க தனியார் நிறுவனம் கான்ட்ராக்ட் மேற்கொண்டது. கடந்த 6 மாதம் முன்பு மயானம் செயல்பாட்டில் உள்ளது. கடந்த 6 மாதத்திற்கு முன்பு மயானம் செயல்பாட்டிற்கு வந்தது. ஆனால் உடலை வைத்து எரிக்கும் இடத்தின் கதவு மூடாமல் ரிப்பேர் ஆனது. மயானத்தின் ஷட்டர் ரிப்பேர், எரிந்து புகை வெளியே செல்லும் குழாய் பகுதியில் உடைந்து சேதம், சுவர் விரிசல் விட்டு புகை வெளியேறல் என மயானத்தில் பிரச்சனைகளுக்கு பஞ்சமில்லாமல் போனது. Madurai மாநகராட்சி மின் மயானங்களில் உடலை தகனம் செய்ய 3000 மட்டுமே கட்டணம். ஆனால் உடலை Vadipatti பேரூராட்சியில் எரிக்க 4000 ரூபாய் கட்டணம் வசூலிக்கின்றனர். மின் எரியூட்டும் நிலையத்தில் பழுதால் உடல் எரிவது வெளியே தெரிகிறது. இதை மறைக்க ஊழியர்கள் உறவினர்களை இறுதி மரியாதை செலுத்த விடாமல் வெளியேற்றி விடுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
இப்போ Vadipatti யில் வந்து 1.5 கோடி ரூபா செலவில் எரியூட்டு மயானம் நம்ம Vadipatti யில் நவீனமாக திறந்து கிட்டத்தட்ட 6 மாத காலம் தான் ஆகுது. கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபா செலவழித்து இந்த எரியூட்டு மயானத்தில் பாதி விஷயங்கள் வந்து வேலையே பார்க்கல, நிறையா உடஞ்சிருச்சு. ஒரு பணத்தை கொண்டு வந்து இல்லாதவங்க தான் கொண்டு வர்றாங்க. வெளியிலேருந்து நம்ம வெளியில் போய் ஒரு சுடுகாட்டு கொண்டு போனோம்னா சராசரியாக ஒரு பணம் எரிக்கிறதுக்கு வந்து 12,000லேருந்து 15,000 ரூபா செலவாகுது. அது இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்காண்டி தான் இந்த எரியூட்டு மயானத்தை கொண்டு வந்தாங்க. அங்கே வந்து 4,000 ரூபா வாங்குறாங்க. இப்போ Madurai யில் பார்த்தீங்க அப்படின்னா 3,000 ரூபா வாங்குறாங்க. இது ரூரல் Vadipatti பேரூராட்சி சாதாரண சின்ன கிராமங்கள் தான் இருக்குது. அங்கேயே 4,000 ரூபா வாங்குறாங்க. சரி, 4,000 ரூபா வாங்கினாலும் மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. செட்ரு எதுவுமே ஒர்க் ஆக மாட்டேங்குது. இப்போ பணம் எரியறதை வந்து கண்கூட உறவினர்களே பார்க்குற சூழ்நிலை இருக்குது. பணம் எரியும் போது பார்த்தீங்க அப்படின்னா கை கால் விடைச்சி கை கால்லாம் அசைகிறது தூக்குறது தான் தெரியுது. இது தெரிஞ்ச உடனே ஊழியர்கள் வந்து வர்ற நம்ம வந்திருக்க உறவினர்களை வந்து வேகமாக அடித்து வெளியில் பத்துறாங்க. ஏப்பா ஏப்பா என்னப்பா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உள்ளே ஃபுல்லாக புகையாக ஆயிடுது. செட்ரு அடைக்காதனால புகை உள்ளே ஃபுல்லாக பரவுற சூழ்நிலை இருக்குது. அந்த எரியூட்டுறதுக்குரிய சிலிண்டர் வந்து மொத்தம் 6 சிலிண்டரு. 6 சிலிண்டரு வந்து ஃபுல் பாடியும் எரியிற மாதிரி இருக்கும். இப்போ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 தான் ஒர்க் ஆகுது. பாதி எரியாத அவல நிலையும் இருக்குது. அதை பார்க்காம நிறைய பாதி எரிஞ்சு எரியாமையும் வெளியெடுத்து போடுறதாகவும் நிறைய விஷயங்கள் நம்ம கண் கூட பார்க்குறோம்.
மயானத்தின் அடிப்படை நோக்கம் உடலை எரித்து முடித்து 2 மணி நேரத்தில் சாம்பல் உறவினரிடம் வழங்க வேண்டும். இந்த மயானத்தில் உடலை எரிக்க இருக்கும் 6 சிலிண்டர்களில் 3 மட்டுமே வேலை செய்கிறது. இதனால் உடல் பாதி எரிந்து பாதி எரியாத நிலையில் இருப்பதால் உடல் முழுவதும் எரிய காலதாமதம் ஏற்படுகிறது. இதனால் சாம்பல் கிடைக்காமல் மக்கள் மயானத்திற்கு அலைகின்றனர். மின் எரியூட்டும் மயானம் கட்டுவதில் நடைபெற்று இருக்கும் ஊழலையே தற்போதைய அவலநிலை காட்டுவதாக மக்கள் கொந்தளிக்கின்றனர்.
Vadipatti பேரூராட்சியில் வந்து மக்கள் தொகை அதிகமாக இருக்குன்ற ஒரு காரணத்தினால தான் வந்து எரிவூட்டு மின்மயானம் வந்து திறக்கப்பட்டாங்க. சீக்கிரமாகவே, அதாவது 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் வந்து அதோட அந்த சாம்பல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதை வந்து கொடுக்குற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இவங்க என்ன சொல்லிடுறாங்க ஊழியர்கள், அதை நம்ம பிணங்களை வந்து எரிச்சதுக்கப்புறம் ஒரு நாள் தாமதப்படுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமை வருது. இது என்ன காரணம் அப்படின்றது வந்து அங்கே இருக்கிற ஊழியர்களே வந்து சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதில் இருக்கிற அந்த டேமேஜான பொருள், உள்ள அந்த புகை வெளியேற்றுற இடமா இருக்கட்டும், முன்னாடி சற்று மூடுற இடமா இருக்கட்டும், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே டேமேஜாகவே இருக்குது. இந்த இதுக்கு வந்து 6 சிலிண்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து அதில் பயன்படுத்துகிற சிலிண்டர் வந்து வெறும் 3 சிலிண்டர் மட்டும்தான் வந்து அதிலே பயன்படுத்துகிறாங்க. அதனாலேயே பாதி உடல் வந்து தலையிலேருந்து கால் வரைக்கும் பாதி உடல் வெந்தும் வேகாமலே வந்து ரொம்ப லேட் பண்ணுறாங்க. இதனால அங்கே வர்ற உறவினர்களும் சரி, அந்த குடும்பத்தார்களும் சரி ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. இது நாங்கள் ஈஓ எல்லாத்துட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணப்ப இதோட ஒப்பந்தக்காரர்கள் தான் வந்து அதுக்கு பொறுப்பேற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஒப்பந்தக்காரர்கிட்ட சொல்லி அதை வந்து அரசாங்க நடவடிக்கை எடுத்து Vadipatti மக்களுக்கு ஒரு முறையான ஒரு மின்மயானத்தை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுகுறித்து Vadipatti பேரூராட்சி அதிகாரிகள் கூறுகையில், மின் மயானம் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அங்கு எது நடந்தாலும் அவர்கள்தான் பொறுப்பு என நழுவினர். மக்களின் இறுதிச் சடங்குகள் அமைதியாகவும் தடையின்றி வேகமாகவும் நடந்து முடிய வேண்டும் என்பதற்காகவே இதுபோன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. ஆனால் தரமற்ற கட்டுமான காரணத்தால் மயானம் திறந்த கையோடு மூடு விழாவை நோக்கி செல்வது வேதனையளிப்பதாக சமூக ஆர்வலர்கள் குமுறுகின்றனர். எனவே மயானத்தில் தேவையான வசதிகளை செய்து முறைப்படி செயல்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே Vadipatti பேரூராட்சி மக்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.